சமீபத்தில் டெலிகிராம் செயலி பற்றி ஒரு பல விஷயங்கள் வரது பார்க்குறோம். அந்த டெலிகிராம் செயலி வந்து எப்படி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்றது பார்ப்போம். அந்த மாதிரி அதே டெலிகிராம் செயலியில் பாகிஸ்தான் சேர்ந்த ஒரு பயங்கரவாத அமைப்புடைய தலைவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அவருடைய அந்த ஃபாலோவர்ஸ், டெலிகிராம் ஆப்பில் இருக்கக்கூடிய ஃபாலோவர்ஸ்க்கு வந்து ஒரு மூன்று நிமிட வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. அதில் வந்து குறிப்பாக இந்தியாவில் இந்த ரயில்கள்லாம் வந்து தடம் புரள செய்ய வேண்டும், டீரெயில் பண்ண வேண்டும், அதை எப்படி பண்ணணும், கல் வைக்கணும், இப்படி வைக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நடுவில் கூட சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சில இடத்துல வடகிழக்கு வடமேற்கு இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கல் வச்சு ட்ரெயினை கவுக்க பார்த்தாங்கன்னு செய்திகள்லாம் வந்தது. அதுவும் அதுவும் இது வந்து இப்போ வந்து நமக்கு மேட்சரா மாதிரி இருக்கிறது. அப்போது இவர் என்ன சொல்றாரு, இந்த பயங்கரவாதி இந்த மாதிரி டீரெயில் பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. எதுக்கு குறிப்பாக அப்படி சொல்லணும்னா, நம்ம இந்த ரயில்கள் வந்து தடம்புற செய்தோம்னா இந்தியாவோட சப்ளை செயின், அதாவது வந்து இந்த இந்தியாவுடைய அந்த அந்த வர்த்தக ரீதியான இதுன்றது வந்து ஸ்தம்பிக்கும், அதனால வந்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கான்ட்ரவர்ஷியல் அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய அந்த ஒரு ஒரு அழைப்பை விடுத்திருக்காரு. அவர் அதை வந்து மத்திய அரசு கண் கண்காணித்து அதை அந்த சேனலை பிளாக் பண்ணிக்க மேற்கொண்டு அதில் இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த செய்தி குறித்து நம்ம பேசணும்னா சில பல விஷயங்கள் வந்து ரிப்பீட்டடாக இருக்கும். இருந்தாலும் இது சொல்ல வேண்டிய சூழல் இருக்கிறது. நாம் பலமுறை இதே ஸ்ரீ டிவியில் பேசியிருக்கிறோம். இதைத்தான் ரயில் ஜிகாத் அப்படின்னு சொல்கிறாங்க. IS Khorasan, அது பாகிஸ்தான்லேருந்து இயங்கக்கூடிய ஐஎஸ்ஐஎஸ் உடைய அமைப்பு IS Khorasan, அவங்களுடைய மேகசைனில் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க இந்த ரயில் ஜிகாத்துங்கிறது எப்படி பண்ணணும், ஏன் செய்யணும் அப்படிங்கிறது. இப்போ இந்த ஃபர்கத்துல்லா கோரி, இந்தியாவின் மீது படையெடுத்தான கோரி, அவர் பேரை இவங்க இப்போவும் வச்சுருக்காங்க ஃபர்கத்துல்லா கோரி, அவர் தான் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கார். அதாவது ஒரு மூணரை நிமிடம் பேசக்கூடிய அந்த வீடியோவில் இந்தியாவுடைய சப்ளை செயின், குறிப்பாக கேஸ் போகிறது, பெட்ரோல் இது மாதிரி எடுத்துகிட்டு போகிறது, தண்ணி, இது மாதிரி நிறைய சப்ளை செயின், இந்த உணவு பண்டங்களாக இருக்கட்டும், மற்ற மற்ற விஷயங்கள்லாம் இந்த ட்ரெயின் மூலம் ஃப்ளைட்டில் எந்தெந்த விஷயங்கள்லாம் போகுதோ அதையெல்லாம் அந்த சப்ளை செயினை உடைக்கக்கூடிய வகையிலே இது போன்ற டீரெயிலிங்கை பண்ணணும் அப்படின்னு. உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு மாதத்திற்கு முன்னால் வெஸ்ட் பெங்காலில் ஒரு ஃப்ரைட் ட்ரெயின் வந்து இதானது, கொலீடானது. அதில் கிட்டத்தட்ட ஒம்பது பேர் இறந்து போனாங்க. ஏன்னா இன்னொரு ட்ரெயினோட மோதினதுனால. அது வந்து மேனுவல் சிக்னல் ஃபெயிலியர் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் விசாகப்பட்டினத்தில் அதே மாதிரி ஒன்று நடந்தது, அது ஆட்டோமேட்டிக் சிக்னல் ஃபெயிலியர்னாங்க. அதுக்கு முன்னால் நம்ம ஒடிசாவில் நடந்த அந்த பாலசோர் ட்ரெயின் அந்த இதுலேருந்து விபத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்கோம், இது பல விஷயங்கள் வந்து சபட்டேஜாக இருக்குது அப்படின்னு. சமீபத்தில் நடந்த கான்பூரில் நடந்த ஒரு ரயில் ஆக்சிடெண்ட்டை பற்றி ரயில்வே மினிஸ்டரே மிக தெளிவாக இது சபட்டேஜ் தான் அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் அலிகார் ஸ்டேஷனுக்கு முன்னால் நடந்த ஒரு இது டூ வீலருடைய ரிம்மு வச்சுருந்தாங்கங்கிறத பார்க்குறோம். அதுக்கப்புறம் சைக்கிள் அதை வந்து வச்சுட்டு இது பேர், அப்புறம் ஃபிஷ் பிளேட்டை எடுத்துகிட்டு போட்டு அந்த டீரெயில் பண்ணுறதுக்கான அந்த வேலைகளை பண்ணதெல்லாம் உத்தரப்பிரதேசில் மத்திய பிரதேசில் நடந்த அந்த விஷயங்களை தொடர்ச்சியாக பார்க்குறோம். இப்போ Very recently August twenty third twenty fourth வந்து வந்தே பாரத் ட்ரெயின் போகிறதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சிமெண்ட் பிளாக் வச்சுருந்தாங்க. அப்போது அதையும் இதை குறிப்பிட்டு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்னா, நீங்கள் சொன்ன அந்த ஃபர்கத்துல்லா கோரி ஃபிடாயுதீன், அதாவது அந்த பயங்கரவாதிகள் இஸ்லாமிய இளைஞர்களை மூளைச்சலவை செய்து இது போல் செய்யணும் அப்படிங்கிறது தான் அவருடையது. சரி, இந்த ஃபர்கத்துல்லா கோரி ஏன் இந்தியாவின் மீது இப்படி தாக்குதல் நடத்தணும்னு நினைக்கிறார்? இதற்கு முன்னால் அவர் ஏதாவது செஞ்சிருக்காரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ரெண்டாயிரத்தி ரெண்டு காந்தி நகரில் இருக்கக்கூடிய அக்ஷர்தாம் டெம்பிளை கொஞ்ச நேரம் கேப்சர் பண்ணி ஹோஸ்டேஜை பிடிச்சி பல பேரை கொன்னாங்கங்கிறது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதோடைய மாஸ்டர் மைண்ட் ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து இந்தியாவின் மீது ஜிகாதி தாக்குதலை நடத்த வேண்டும், இங்கே இருக்கக்கூடிய இந்துக்களை, குறிப்பாக இந்து தலைவர்களை கொலை செய்ய வேண்டும்ங்கிற ஒரு எண்ணத்தோடு செயல்படக்கூடிய ஒரு அமைப்புக்கு தலைவராகத்தான் அவர் இருக்கிறார். நீங்கள் சொல்கிறது மாதிரி டெலிகிராம் மூலம் இந்த விஷயங்களை இது பண்ணியிருக்காங்க. அதனால தான் டெலிகிராமில் மூலமாக பல போதை பொருட்கள் கடத்தலை, இது போன்ற வன்முறையை தூண்டக்கூடிய பல விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பிரான்ஸ் கைது பண்ணியிருக்கு. பட் அதில் எந்த வகையில் அது வந்து ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சுக்கு வந்து எதிராக இருக்கிறதுன்னு வேறு சிலர் கருத்து சொல்கிறாங்க. உண்மையிலேயே அந்த கைதுக்கு பின்னால் என்ன இருக்கிறதுன்னு போக போகக்கூடிய விசாரணையிலே தெரியும். ஆனாலும் கூட உலகளவிலே இஸ்லாமிய பயங்கரவாதிகள் ஒரு சில சைனீஸுடைய ஒரு சில ஆப்பு, அதே மாதிரி ஆன்லைன் கேமு, அதுக்கப்புறம் டெலிகிராம், இது போன்ற பிளாட்ஃபார்ம் தான் அவங்களுடைய க இதை பகிர்ந்து கொள்வதற்கு, செய்திகளை பகிர்ந்து கொள்வதற்கு பயன்படுத்துகிறாங்கன்னு சொன்னாங்க. அப்படி ஒரு ஒரு விஷயத்தை தான் இவரும் டெலிகிராம் மூலம் இந்த விஷயங்களை இது பண்ணியிருக்காங்க. சமீபத்தில் வெஸ்ட் பெங்காலில் ரிஸ்வான் அலி அப்படிங்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டை அரெஸ்ட் பண்ணாங்க. அவன் வந்து இந்த ஃபர்கத்துல்லா கோரியோடு தொடர்பில் இருந்திருக்காங்கிறது என்ஐயோட விசாரணை தெரிஞ்சது. இவருடைய வருத்தம் என்னென்னா, இவருக்கு சார்ந்த பல அமைப்புகள் இந்தியாவில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க மீதெல்லாம் இடி என்ஐஏ ரைடு பண்ணிட்டு இருக்கு, பல இடங்களில் அழுத்தம் கொடுக்கறது, பல பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் அந்த கோபத்தில் இந்தியாவின் மீது பல இன்னும் பல தாக்குதல்கள் நடத்த வேண்டும் அப்படின்னு பல இளைஞர்களை அவர் வந்து மூளை செலவு செய்து கொண்டிருக்கிறார். என்ஐஏ மற்றும் உள்துறை அமைச்சகம் தொடர்ந்து இவர்களை கண்காணித்து வருகிறது. இன்னும் இது போன்ற அவருடைய நெட்வொர்க்கில் யார் யாரெல்லாம் இருக்காங்க, எந்தெந்த ஸ்டூடெண்ட்ஸ், ஏன்னா பல இடங்களில் யூனிவர்சிட்டிஸை கேப்சர்ஸ் பண்ணியிருக்காங்க, மாணவர்களை மூளை செலவு செய்கிறார்கள். இப்போ டெக்னிக்கலான பல விஷயங்கள் மூலமாக எப்படி பெரிய விபத்துகளை ஏற்படுத்துறதுங்கிறது மாதிரிலாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பல கெமிக்கல் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸை பல விஷயங்களுக்கு பயன்படுத்துகிறாங்க. அதனால தான் திடீரென்று பெரிய அளவிலே தீப்பற்றக்கூடிய வகையில் ட்ரெயின் இந்த கேரளாவில் நடந்தது மாதிரிலாம் இருக்குது. அது புது விதமான எரிபொருள் பயன்படுத்துகிறாங்க. அது நம்மளுடைய ஸ்ரீ டிவிலேயே தொடர்ந்து பல வருடங்களாக சொல்லிட்டு இருந்தோம். என்ஐஏ கூட கண்டுபிடிச்சது. இது போன்ற பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கிறதுனால இன்னும் அதிக கண்காணிப்புகளை உள்துறை அமைச்சகம் இதில் வந்து பார்க்கணும் அப்படிங்கிறத நம்முடைய பார்வை.